Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மீண்டுமாக உங்கள் மத்தியிலே கர்த்தர் பேசுகிறார். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை தமது வார்த்தையினாலே தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார், பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். காரணம், போன ஆண்டை போலவே இந்த ஆண்டும் நாம் இருக்கக்கூடாது. நம்மை புதிய புதிய மேன்மையில, ஆசீர்வாதத்திலே, விடுதலையிலே, அற்புதங்களிலே கர்த்தர் நடத்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசுகிறார். பாருங்கள், இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வேத வார்த்தை வாசித்து பாருங்கள். அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு திரும்பி போவான், சத்துரு திரும்பி போவான். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக எழும்பி வந்த, அதாவது அசீரியா ராஜா சனகெரிப்பை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்க தரிசன வார்த்தை, அவனை பயமுறுத்தி கொண்டிருந்தான். தேவனுடைய ஜனங்களையும் அவர்களுக்கு ஒரு பயமுறுத்தலை கொண்டு வந்த பொழுது அந்த நாட்களிலே எசேக்கியா தேவ சமூகத்திலே அவன் மன்றாடுகிறான். அவனை சுற்றிலும் அநேக பயமுறுத்துகிற வார்த்தைகள் வந்த பொழுது அவன் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் அவர் பேசுகிறார். அவன் வந்த வழியே திரும்பி போவான். அந்த தேசத்தை சுற்றிலும் அவன் கொத்தளங்கள் போட்டு பாளையம் இறங்கி அவர்களை பயமுறுத்தி யுத்தம் பண்ணி ஜெயிக்கும்படி வந்தான். தேவனை நிந்தித்து பேசுகிறான். இன்றைக்கு கூட தேவ ஜனங்களை விரோதிக்கிற, தேவனுடைய பிள்ளைகளை தடை செய்கிற, தேவனுடைய சபைகளை, ஊழியர்களை, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் போராடுகிறவர்களை நாம் பார்க்கிறோம். சத்துரு எல்லாரையும் தூண்டிவிட்டு அப்படி செய்கிறான். சனகெரிப்பின் ஆவி குடும்பத்துக்குள்ளாக பயமுறுத்தலாம், போராட்டம் பண்ணலாம், எல்லா விதத்திலும் அவனுடைய காரியங்கள் நெருக்குதலாயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வேலை ஸ்தலங்களிலே சனகெரிப்பு என்ற சத்துரு திரும்பி போவான். உன் வியாபாரத்தில் இதுவரை பயமுறுத்தி நெருக்கின சனகெரிப்பு என்ற சத்துரு திரும்பி போவான். இந்த குடும்ப வாழ்க்கையை கெடுத்த, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, தேவ அன்பை, தேவ ஆசீர்வாதத்தை கெடுத்த சத்துரு இனி திரும்பி போவான். உங்களை பின்தொடர்ந்து வந்த கடன் பிரச்சனை தூண்டிவிட்ட சத்துரு திரும்பி போவான். உங்கள் வியாதி படுக்கையை கொண்டு வந்து கொண்டு வந்து அடிக்கடி வியாதி பலவீனம் பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, குடும்பத்துக்குன்னு சொல்லி அதிகமான பண செலவு, அதிகமான போராட்டங்களை கொண்டு வந்த சத்துரு திரும்பி போவான். அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். பயப்படாமல் ஜெபிக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். வைராக்கியமாய் விசுவாசமாய் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆவியானவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். அந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்காய் பேசும்படி தேவனுடைய வார்த்தையை நாம் வாசித்து ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் பாருங்கள், நமக்காக பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறுதலாய் வெளிப்படுகிறது. அவன் அப்படியே திரும்பி போகும்படி கர்த்தர் அவனை துரத்தினார். வேதம் என்ன சொல்லுகிறது? உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் திரும்பி போவார்கள், ஓடி போவார்கள். வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அத்தனை சத்துருக்களும் இனி திரும்பி போவார்கள். அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் பிடிவாதமாய் முரட்டாட்டமாய் பிரச்சனைகளிலே கர்த்தரை தேடாமல் ஜெபிக்காமல் இருந்தால் சத்துரு அங்கேயே இருப்பான். நாம் கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தர் பக்கம் திரும்பும் பொழுது சத்துரு திரும்பி போவான். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரை சந்திக்கிறீர். அதோடு கூட எங்களுக்கு விரோதமான சத்துருவை சந்தித்து அவன் வந்த வழியே திரும்பி போக பண்ணுகிறீரப்பா. இதோ இந்த காலை வேளையில வேதனையோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, கண்ணீரோடு, பிசாசின் பிடிகளோடு, பில்லி சூனிய மாந்திரிக செய்வனையோடு, வியாதி படுக்கையோடு, கடன் பிரச்சனையோடு, எதேதோ ஒரு சூழ்நிலையில பயப்படுத்தப்பட்டு போராட்டம் பண்ணி ஆண்டவரே வேலையில முன்னேற்றம் இல்லாமல், வியாபாரத்துல முன்னேற்றம் இல்லாமல், குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாமல் செய்த அத்தனை சத்துருவின் திட்டத்தையும் நீர் முறித்து திரும்பி போக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இதுவரை பயமுறுத்தப்பட்ட ஆண்டவரே நெருக்கி கொண்டிருக்கிற அத்தனை சத்துருவின் கிரியைகளும் திரும்பி போவதற்காய் நன்றி. நீர் அவைகளை திருப்பி அனுப்புவதற்காய் நன்றி. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே, அப்படிப்பட்ட வல்லமை இறங்கி ஒவ்வொரு குடும்பத்திலும் விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காதே திரும்பி போகட்டும். விரோதமான சத்துருக்களின் கூட்டம் திரும்பி போகட்டும் அப்பா. பயமுறுத்தி கொண்டிருக்கிற வியாதிகள் திரும்பி போகட்டும். போராட்டங்கள் திரும்பி போகட்டும். வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள் திரும்பி போகட்டும். இந்த வருஷம் கர்த்தர் எங்களுக்காய் பேசின தீர்க்க தரிசன வார்த்தையின்படி சத்துரு திரும்பி போகட்டும். நாங்களும் உம்மை மகிமைப்படுத்த, உம்மை துதிக்க, ஆராதிக்க, தேட உம்மிடத்தில் திரும்பி வருகிறோம். ஒப்பு கொடுக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும், ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். உம்மிடத்தில் திரும்பி வருகிற ஆண்டவரே, உம்மை நம்பி வருகிற, உம்மை உம்மை சார்ந்து வருகிற, உம்மை விசுவாசித்து வருகிற, உம்மை நோக்கி ஜெபிக்க வருகிற அத்தனை பேரையும் கர்த்தர் சந்தித்து இப்பொழுது விடுவிப்பதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இனி எந்த சத்துருவும் ஆண்டவரை வீட்டுக்குள் போராடாதபடி, குடும்பத்துக்குள் போராடாதபடி, தனிப்பட்ட வாழ்க்கையில போராடாதபடி திரும்பி போக பண்ணுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சத்துரு திரும்பி போவான், நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். ஆமென்.